இன்றைக்கி நம்ம Sai Kitchen இல் குளு குளுன்னு மலாய் குல்ஃபி தான் பண்ண போகிறோம். அது வீட்லேயே ஈஸியாக பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியும் பெரியவங்களும் இதை சாப்பிட்ற மாதிரியும் சம்மர் சீசனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மலாய் குல்ஃபி பண்ணுறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் பால் சேர்த்துடலாம். பால் வந்து தண்ணியெலாம் சேர்க்காம திக்கான ஃபுல் ஃபேட் மில்காக எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா காஞ்சி பொங்கி வரட்டும். இப்போ இதுக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடையே ஒரு ஆறு ஏழு முந்திரி சேர்த்துடலாம். ஒரு ஆறு பாதாம் சேர்த்துடலாம். கடைசியாக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துடலாம். நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கணும். அடியில் பிடிச்சிக்காத அளவுக்கு நல்லா கரண்டி வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. பால் இப்போ நல்லா பொங்கி வரட்டும். இப்போ பால் நல்லா பொங்கி வருது பாருங்கள். இது இன்னும் நல்லா திக்காக வர வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் இல்லைனாலும் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் வந்து கலருக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் மட்டும்தான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடயே சர்க்கரை நட்ஸ் எல்லாம் சேர்த்து அரைச்ச பவுடரை சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கஸ்டர்ட் பவுடரை சேர்த்துடலாம். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்தோன்னே நல்லா இந்த மாதிரி திக்காயிடும். இப்போ இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகாமல் க்ரீமியாக இருக்கும். குல்ஃபி மோல்டில் ஊற்றிக்கலாம். குல்ஃபி மோல்டு இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் டம்ளரில் கூட ஊற்றி ஃபாயில் பேப்பர் கவர் பண்ணி வச்சுக்கலாம். அதுலேயும் நல்லா சூப்பராக வரும். ஒரு ஃபாயில் பேப்பர் வச்சு நல்லா கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேண்ட் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். இது மேலேயே சின்னதாக கீறல் போட்டுக்கலாம். நல்லா சென்டரில் கீறல் போட்டுக்கோங்க. இந்த ஹோல்லேயே ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை ஃபிட் பண்ணிக்கலாம். அப்போ தான் குச்சி இங்கிட்டு இங்கிட்டு நகராமல் சென்டராக இருக்கும். அதுக்காக தான் இது பண்ணுறது.
இதை எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இதை இப்போ எடுத்து பார்க்கலாம். லைட்டாக அப்படி ஷேக் பண்ணிவிட்டு எடுங்க, சூப்பராக வந்துடும். குழு குழு மலாய் குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sai Kitchen ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.